அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த யோகினியின் பெயரை ஒரு முறை நீங்கள் விளையாட்டா சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கையில் நடக்கிற அற்புதம் ஏராளமாக கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும், ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கும், வேண்டுதல்கள் இருக்கும். தெய்வ வழிபாடே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு சாமியை பிடிக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொரு சாமியை பிடிக்கும். ஆனால் இது எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்குற சக்தி இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்கு. இந்த பிரபஞ்சத்தை நோக்கி நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு உடனடியாக நிறைவேறும்னு சொல்லப்படுது. இன்றைய நாளில் இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு யோகினியின் பெயர். அறுபத்தி நான்கு யோகினிகள், அதிலும் குறிப்பாக மாந்திரீகர்கள். நீங்கள் மாந்திரீகம் பற்றி எல்லாருமே கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்ல விஷயத்துக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கெட்ட விஷயத்துக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த யோகினிகள் சித்தியில ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த யோகினிகளை சித்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மற்றவர்களுடைய தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் யோகினிகளை சித்தி பண்றாங்க. முறையாக யோகினிகளை சித்தி பண்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமும் கூட. ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக வந்து இந்த யோகினிகள் வந்து பதில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அறுபத்தி நான்கு யோகினிகளுடைய பெயர்ல ஒரு யோகினி தேவியோட பெயரை தான் இன்று நாம பார்க்க இருக்கிறோம். இந்த யோகினியோட பெயரை உங்க தேவை என்னவோ அதை நீங்க நினைச்சுக்கிட்டா மட்டும் போதும். மனசுல நீங்க நினைச்சிட்டு அந்த பெயரை நீங்க சொல்லி கூப்பிட்டாலே போதும், உங்கள் தேவைகள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தின் அருளாலும் யோகினியின் அருளாலும் நிச்சயமா நிறைவேற்றப்படும். அதிலும் குறிப்பாக இந்த யோகினியை நீங்க அழைக்கும் போது உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். மனிதனுடைய முக்கியமான ஒரு தேவை, வேண்டுதல்கள் வேற இருக்கலாம், தேவைகள் வேற இருக்கலாம், ஆசைகள் வேற இருக்கலாம். ஆனா ரொம்ப முக்கியமா அவசியமா எல்லாருக்கும் ஈக்குவலா தேவைப்படுற ஒரு விஷயம் பணம் தான். இந்த பணத்தை இந்த யோகினியோட பெயரை சொல்லும் போது நம்ம தேவைகளுக்கு தேவையானபடி நம்ம பூர்த்தி செய்துக்க முடியும், பண தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பண ரீதியான என்ன ஒரு வேண்டுதல்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதை முதல்ல நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த யோகினியோட பெயரை சொல்லுங்க. யோகினியோட பெயரை இப்ப நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல காட்டுறேன். அதை மாதிரி உங்களுக்கு இப்ப நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்லையும் காட்டியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் டைப் பண்ணியிருக்கேன். பார்த்தே சொல்லலாம், பார்க்காம தான் சொல்லணும்லாம் கிடையாது. பார்க்காம சொல்றதும் கஷ்டமெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு வார்த்தை தான் இல்லையா? ஆனால் அதை நம்ம உச்சரிக்கிற முறை மட்டும் சரியாக இருக்கணும். ஏஞ்சல் நம்பர், சுவிட்ச் வேர்ட்ஸ் இதெல்லாம் உச்சரிக்கிற முறை மட்டும் சரியாக இருக்கணும். சரபனானா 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 சரப அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்க இரண்டு உதடுகளும் மூடும். நானா அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாய் திறந்து உங்கள் மூச்சு காற்று வெளியில போகும். இந்த சரப என்னும் எழுத்துக்கள் உள்ள போகும்போது உங்களுடைய தேவைகளை அறிந்து கொண்டு நானா அப்படின்னு நீங்க சொல்லும் போது உங்களுடைய தேவைகள் எல்லாம் அந்த பிரபஞ்சத்தோட போய் இணையுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சரப நானா சரப நானா சரப நானா சரப நானா.
இந்த பெயரை சொல்லும் போது உங்களுக்குள்ள ஆற்றல் அதிகமாகிறத உங்களால கண்டிப்பா உணர முடியும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் பண தேவைகளை ஒரு நிமிடம் நீங்க மனதில் நினைச்சிட்டு இந்த யோகினியோட பெயரை நீங்க சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய பண தேவைகள் மறுநாளே பூர்த்தி ஆகிறதுக்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், வசுதா யந்திரம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பிரபஞ்சத்தின் அருளாலும் வாராகியின் அருளாலும் யோகினி தேவியின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.